அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு ஆசை, இந்த உலகத்துலேயும் நாம் நல்லா சந்தோஷமாக வசதியாக நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு அமையணும், நல்லா வாழணும், அதே போல் மறுமையிலும் நமக்கு ஸ்வர்க்கம் கிடைக்கணும், நல்ல அந்தஸ்து கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. சில பேர் அதுக்கேற்ற மாதிரி அமல்கள் செய்வாங்க. ஆனால் சில பேர் உலகத்துக்காக மட்டும் செஞ்சுக்கிட்டு மறுமையை விட்டுடுவாங்க. அப்படி செய்யாமல் எல்லாரும் நல்லபடியாக பலன் அடையணும், இந்த இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டுத்துலேயும் வெற்றி பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் இன்றைக்கி நான் ஒரு 10 துவாக்களை சொல்ல போகிறேன். 10 துவாக்கள் சொன்ன உடனே ரொம்ப பெரிய துவாக்கள், அவ்வளோலாம் டைம் இருக்காது எனக்கு ஓதுறதுக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம். ரொம்ப சிம்பிளான சின்ன சின்ன துவாக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவாக்கள். அதாவது மொத்தமாக ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு துவா சொல்கிற நபி அவர்கள் கற்று தந்திருக்காங்க நிறைய துவாக்கள். ஆனால் இந்த ஒரு 10 துவாக்களை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஒரு சேர கற்று தந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு கை விரல்களாக மடக்கி மடக்கி கற்று தந்திருக்கிறாங்க. இதை ஓதுனா இதுவே உனக்கு போதும், இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டுத்துக்குமே இது போதும் சொல்லிட்டு சொல்லி தந்திருக்கிறாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த துவாக்கள் இவை எல்லாமே. மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் மனப்பாடம் செய்யணும்னு அவசியமே இல்லை. இந்த 10 துவாக்களை நீங்கள் டெய்லியும் வழக்கமாக நீங்கள் ஓதிட்டு வந்தாலே போதும், எல்லா அமல்களும் செஞ்ச நன்மை உங்களுக்கு அல்லாஹ் தந்துடுவான். உங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறும், இந்த உலக தேவைகளும் நிறைவேறும், மறுமைக்கான அந்த ஈடேற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய நன்மைகள் அடங்கியுள்ள துவாக்களை அவசியம் இதை தெரிஞ்சு வச்சுக்கிங்க. இந்த துவாக்களின் மூலமாக நமக்கு பல பலன்கள் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் சஹாபாக்கள் என்ன பண்ணுவாங்க, அப்பப்போ நபி அவர்களிடம் கேட்டு எல்லாமே தெரிஞ்சுட்டே இருப்பாங்க. நபி அவர்கள் சொல்லாமலேயே ஒன்று ஒன்றா கற்றுத் தருவாங்க. அது எல்லாம் பத்தாததுக்கு அவங்க திரும்பவும் நபி அவர்களிடம் போய் கேட்பாங்க, ஏதாவது துவா எனக்கு கற்றுத்தாருங்க, எனக்கு நான் ஓதணும், எப்பவுமே சொல்கிற மாதிரி ஏதாவது துவா கற்றுத்தாருங்க சொல்லிட்டு நபி அவர்களிடம் போய் கேட்பாங்க. நபி தோழர்கள் எல்லாமே அந்த அளவுக்கு கேட்டு கேட்டு கற்றுக்கிட்டு வந்தாங்க. இப்போ நமக்கு எல்லாமே இது ஹதீஸ்களாக தொகுக்கப்பட்டு நம்மளுக்கு கிடைக்குது எல்லாமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவாக்கள், அதில் இருக்கிற துவாக்கள் தான் இந்த 10 துவாக்களும். சஹாபா ஒருவர் என்ன பண்ணுறாங்க, நபி அவர்களிடம் போகிறாங்க. நான் டெய்லியும் அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி சில வார்த்தைகளை எனக்கு கற்றுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு துவாவாக சொல்கிறாங்க. ஒரு துவா சொல்லும்போது ஒரு விரலை மடக்குறாங்க, ரெண்டாவது துவா சொல்லும்போது ரெண்டாவது விரலை மடக்குறாங்க. இதே மாதிரி 5 துவாக்கள் 5 விரலை மடக்கி சொல்லித்தராங்க 5 துவாக்களை. அப்போ அதை கேட்டவுடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த துவாக்கள் எல்லாமே என்னுடைய ரப்புக்கானதாச்சே, எனக்காக எதுவுமே இல்லையா, எனக்காக ஏதாவது ஒரு துவாவை கற்றுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த உலக வாழ்க்கைக்காக.
அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் ஒரு துவாவை சொல்கிறாங்க. சின்ன துவா தான். அந்த சின்ன துவாவிலே 5 விஷயங்கள் அடங்கியிருக்கு. அது சொல்லும் போதே ஒவ்வொரு கை விரலாக மடக்கி மடக்கி சொல்லி 5த்தையும் நிறைவு செய்கிறாங்க. அப்போது ஆக மொத்தம் 10 விரல்களை அப்படியே ஃபுல்லாக மடக்கி இந்த 10 துவாக்களை சொல்லித்தராங்க. அந்த சஹாபா என்ன பண்ணுறாங்க, கை நிறைய ஒரு நன்மையோட சந்தோஷத்தோட போகிறாங்க. அந்த துவாக்களை தான் நாம் பார்க்க போகிறோம். டெய்லி இதை நீங்கள் இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க, நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். ஒவ்வொரு துவாவாக நான் சொல்கிறேன், ரொம்ப ஈஸியான துவா தான், கஷ்டமான துவாலாம் இல்லவே இல்லை. ஃபஸ்ட்டு துவா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு. வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை. இந்த ஒரு துவாவை சொல்லும்போது ஒரு விரலை மடக்குறாங்க நபி அவர்கள். அடுத்து ரெண்டாவது துவா, allahuakbarkabeera, அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன். இது சொல்லிட்டு ரெண்டாவது விரலை மடக்குறாங்க. அடுத்து அல்ஹம்துலில்லாஹி கசீரா, எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். இது மூன்றாவது விரல், மூன்றாவது விரலை மடக்குறாங்க இதை சொல்லிட்டு. அடுத்ததாக நான்காவது துவா, சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன், அனைத்துலகின் அதிபதியான அல்லாஹ் அனைத்து குறைபாடுகளிலிருந்தும் தூய்மையானவன். கடைசியாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அசீஸில் ஹக்கீம், மிகைத்தவனும் ஞானமுடையவனுமான அல்லாஹ்வின் உதவியின்றி யுக்தி இல்லை, சக்தி இல்லை. இந்த 5 துவாக்களை ஃபஸ்ட்டு அவங்க சொல்லித்தராங்க. அப்போ அந்த சஹாபா என்ன சொல்கிறாங்க, இது எல்லாமே என் இறைவனுக்கான வார்த்தைகள் தானே, அதாவது அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள், எனக்காக ஏதாவது சொல்லித்தாங்க, எனக்காக அல்லாஹ் கிட்ட நான் கேட்கணும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிக்கிறாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்தாலே அதில் 1000 விஷயங்கள் அடங்கி இருக்கும். 5 விரல்களை சொல்லித்தராங்க. அவங்களுக்கு இன்னும் கேட்குறாங்க, இன்னும் அதிகமாக வேணும், இன்னும் அல்லாஹ்வே அதிகமாக புகழணும், இன்னும் அதிகமாக அவனை உதவி கேட்கணும் அவன்கிட்ட, அந்த மாதிரி அவங்க ஆசைப்படுறாங்க. மறுபடியும் கேட்குறாங்க. 5 துவாக்களை கற்று தந்துட்டோம், அவங்களுக்கு இன்னும் பத்தலை, அந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க, இன்னும் கேட்குறாங்க. அப்போ தான் அடுத்த ஒரு துவாவை சொல்லித்தராங்க. சிம்பிளாக சுருக்கமான ஒரு துவா. அது சொல்லும் போதே ஒவ்வொரு விரலாக மடக்கி மடக்கி சொல்கிறாங்க. அப்போது 5 பூர்த்தி ஆகுது. இந்த கையில் 5, அந்த கையில் 5, ஆக மொத்தம் 10 விரலும் பூர்த்தி ஆகுற மாதிரி அவங்க கற்றுத்தராங்க. அந்த கடைசியாக ஒரு துவா என்னன்னா, அல்லாஹும்மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வஹ்தினி வர்சுக்னி. அல்லாஹும்மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வஹ்தினி வர்சுக்னி. இந்த ஒரு துவாவை கற்றுத்தராங்க. மிக சிறந்த ஒரு துவா. இந்த துவாவோட நீங்கள் மீனிங்கை படித்து பார்த்தா தெரியும், நம்முடைய எல்லா தேவைகளும் இந்த துவாவில் உள்ளடங்கிடும். அதனால தான் ஒவ்வொரு விரலாக மடக்கி மடக்கி 5 விரல் பூர்த்தியாகிற மாதிரி இந்த துவா கற்றுத்தந்து மொத்தமாக இந்த 2 உலகத்துக்கும் இது போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. வந்தவங்க கை நிறைய அமலோட போகிறாங்க, கை நிறைய நன்மைகளோட கொண்டு போகிறாங்க. அந்த துவாவோட பொருளையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. இந்த கடைசி துவாவோட பொருள், யா அல்லாஹ், எனக்கு மன்னிப்பு வழங்குவாயாக, எனக்கு நீ அருள் புரிவாயாக, எனக்கு நீ உடல் நலத்தை தருவாயாக, நீ எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, எனக்கு நீ வாழ்வாதாரம் வழங்குவாயாக. 5 விஷயங்கள், அஞ்சுமே சிறந்த விஷயங்கள். முதல்ல மன்னிப்பு. டெய்லியும் அல்லாஹ் கிட்ட நாம மன்னிப்பு கேட்குறோம். இந்த துவாவின் மூலமாக அது நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக அல்லாஹ்வின் அருள். அல்லாஹ்வின் அருள் அது மட்டும் நமக்கு கிடைச்சிட்டா போதும், எதையும் சாதிக்க முடியும். மூன்றாவது உடல் நலம், நல்ல ஆரோக்கியத்தை கேட்குறோம். ஆரோக்கியமாக இருந்தால் தான் அதிகமாக நம்மால் அமல்களை செய்ய முடியும். நான்காவதாக நேர்வழி கேட்குறோம். நேர்வழி பெற்றாதான் நம்ம எல்லா காரியங்களையும் நல்லதாக செய்ய முடியும். நேர்வழி விட்டு தவறி போனால் நரகம்தான். அது எப்பவுமே நமக்கு வேணும். எப்பவுமே நேர்வழிக்காக அல்லாஹ்விடம் துவா செய்யணும். அஞ்சாவதாக வாழ்வாதாரம், சிறந்த வாழ்வாதாரம். நம்முடைய எல்லா நல்லதும் அடங்கும். இந்த உலக தேவைகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த வாழ்வாதாரத்தில் அடங்கும். மிக முக்கிய 5 விஷயங்களை இந்த துவாவில் கேட்குறோம். சிம்பிளான ஒரு துவா, ஈஸியான துவா. ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் சொல்லணும்லாம் அவசியமே இல்லை. ரொம்ப பொறுமையாக சொன்னாலே ஒரு 2 நிமிஷம் தான் ஆக போகுது. இப்போ இந்த 10 துவாக்கள் நீங்கள் சொல்லும்போது எவ்வளோ ஆக போகுது நீங்கள் சொல்லி பாருங்கள். 5 நிமிஷமே அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. குறைஞ்சது ஒரு 3 முறையாவது டெய்லியும் ஓதி பாருங்கள். அந்த 10 துவாக்கள் என்ன? ஃபஸ்ட்டு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு. ரெண்டாவது allahuakbarkabeera. மூன்றாவது அல்ஹம்துலில்லாஹி கசீரா. நான்காவது சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அஞ்சாவது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அசீஸில் ஹக்கீம். கடைசியாக இருக்கிற துவா இப்போ நம்ம பார்த்தது அல்லாஹும்ம ஃபிர்லி, அதற்கு பார்த்தீங்களா, அதுதான். அவ்வளோதான், ஈஸியாக உங்களால் சொல்ல முடியும். இதை நீங்கள் டெய்லியும் சொல்லிட்டு வந்தால் போதும். நிறைய துவாக்கள் இருக்குது, எதெல்லாம் கேட்குது சொல்லிட்டு சில டைமில் கன்ஃபியூஷன் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த நேரத்தில் இந்த துவாக்கள் நீங்கள் எடுத்து ஓதி பாருங்கள். ஒரு 10 10 துவாக்கள் தான் நபியவர்கள் பிரத்யேகமாக கற்றுத்தந்த துவாக்கள். டெய்லியும் நிறைய அமல்கள் செய்ய முடியாதவங்க, நிறைய துவாக்களை ஓத முடியாதவங்க இந்த 10ஐயும் டெய்லியும் வழக்கமாக ஓதக்கூடியவர்களாக இருந்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளும் நிறைவேறும். மனசார இதை நீங்கள் ஓதும் போது ஒவ்வொரு துவாவையும் அதோட பொருள் என்ன சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நல்லா ஓதிட்டே வாங்க.
எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதுவது இன்னும் சிறந்தது. ஒரு 3 முறை 3 முறை ஓதுனா ஒரு நாளைக்கே நிறைய டைம் ஓதுன மாதிரி ஆகிடும். ஒரு 15 முறை ஓதுன மாதிரி ஆகிடும் ஒவ்வொரு துவாக்களையும். அதுவே உங்களுக்கு நிறைய நன்மைகளை பெற்றுத்தரும். அதுக்கு மேலேயும் நீங்கள் ஓதலாம், இல்லை ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு ஓதலாம். இதை நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல மனப்பாடம் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் இந்த துவாக்களை ஓதுற மாதிரி இருக்கும். இன்ஷால்லா ஓதி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். உங்கள் வாழ்க்கையை நல்ல முறையில் மாறணும், உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.